மூச்சே விட முடியல. ஒரு வாரமா மூச்சு திணறல் மாதிரி வந்து நைட்டு தூக்கம் இல்ல, பகலிலையும் தூங்க முடியல, படுக்கவே முடியல. கீழே மூச்சு திணறல் மாதிரி வந்து மூச்சே நின்று போயிடும் போல இருக்கு சார். ஆனா சாவுன்னு ஒண்ணு வந்துச்சுன்னா அந்த ஆறாயிரத்துல மூச்சு திணறல் தான். கரண்ட் கிடையாது, நைட்லயும் கரண்ட் கிடையாது, பகலையிலையும் கரண்ட் கிடையாது. தண்ணியை குடிச்சிட்டு தான் சார் வாழ்ந்துட்டு இருக்கோம். தண்ணியில தான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம். தண்ணியில தான். சாப்பாடே
கிடைக்க மாட்டேங்குது எங்க தெருவுல. மோட்டர் எந்த விதமான மோட்டரும் இயங்க மாட்டேங்குது.
நிலைமையில இருக்கோம் சார்.
நீங்க வந்து எங்களுக்கு பார்த்து உதவி செய்யுங்க ஐயா. நல்லா இருப்பீங்க சார்.
எவ்வளவோ எத்தனையோ தடவை ரிப்போர்ட் கொடுத்தாச்சு, மனுவும் கொடுத்தாச்சு, யாருமே இதை தீர்த்து வைக்க மாட்டேங்கிறாங்க. இது கடைசி தடவை தான் நாங்க பெண்களா வந்திருக்கோம். ஆனா எல்லாருமே குழுவுல உள்ள நாங்க தான், மகளிர் அணி தான் எல்லாருமே. ஆனா இதுக்கப்புறம் மறுபடியும் நடவடிக்கை எப்படி போகும்னு சொல்ல முடியாது.
40 வருஷ காலமா இந்த பிரச்சனை இருக்குது. என் சின்ன பிள்ளையில இருக்குது, எனக்கு தெருல பிரச்சனையா இருக்குது. ஆனா இந்த
நாரி போய் கிடக்கு. அதுக்கு என்ன வழி? அதுக்கு என்ன வழி? ஒரு வெயில் நேரத்துல ஒரு சுகர் பேஷண்ட், ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து ஐயோ, ஐயோ, ஐயோன்னு துடிக்கிறா ஒரு கிழவி. வேற பாய் சமத்துல நின்று போனா அப்புறம் எவனும் பார்க்க மாட்டேங்கிறான். எங்க ஊர் பஞ்சாயத்து வேஸ்ட்.
எங்க வீட்டு
கேட்டாக்கா
பக்கத்து தெருவுல போய் அழைச்சிட்டு வராங்க.
உள்ள எப்படி கரண்ட் வருது?
என்ன செய்யுமா செய்யலாம்.
நீங்க சொல்லக்கூடாது, அப்படிதான் இருக்குன்னு சொல்லக்கூடாது. விவசாயம் பண்றவங்க எவன்
இதே 4 வருஷ காலமா நாங்க சொல்லிட்டு இருக்கோம்.
இந்த
ஆறாயிரம் பக்கம் கரண்ட் பில் கொடுக்க வர சொல்லாதீங்க.
எதுக்கு?
கம்பெடுத்து அடிக்க வந்துருவோம்.
என்ன 25 வீட்டுக்கு மட்டும் கரண்ட் வந்து காரணம்.
வரக்கூடாது.
அப்புறம் தான் வாங்க, வாங்க, லைன்மேன் கரண்ட்டை திருடி கொடுக்குறாரா அந்த இடத்துக்கு?
பணம் வேற வசூல் பண்ணி ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கொடுப்பாங்க. இங்க டிரான்ஸ்ஃபார்மர் மாத்தி விடுறாங்க. என்ன செஞ்சாங்க?
வீடு 25 வீடு இருக்கு. 25 வீட்டுக்கு கரண்ட் வருது.
அதான் பக்கத்து தெருவுக்கு எப்படி கரண்ட் வருது?
எங்க அம்மா
முதல்ல எனக்கே சொல்லுங்க, எனக்கே மூச்சு திணறல் வந்து சாவுறது உண்மை. கரண்ட் இல்லாததுனாலதான்.
இந்த 25 நாள் பிரச்சனை தான் எங்களுக்கு. நாங்க வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முந்தி, 4 வருஷத்துக்கு முந்தின்னு வரல. அதான் சொல்றேன்ல, ஒரு வயசானவங்க முடியலன்னு சொல்லி எட்டிட்டு குடிச்சிட்டு போனாக்கா, அதுல தண்ணி ஊத்தா இல்ல. நாங்க எங்க போய் தண்ணி கொண்டு வர்றது?
4 வருஷ காலமா சொல்லிட்டு இருக்கோம்.
கேட்டாக்கா ஒட்டு மொத்தமா டூபிஸ் போறவனை நிப்பாட்டு, விவசாயம் பண்றவனை நிப்பாட்டு, விவசாயம் பண்றவனை நிப்பாட்டுனா வாயில மண்ணை தான் அள்ளி போட்டுக்கணும். எவன் போட மாட்டான் டூபிஸ்? எவன் ஓட்டாம இருக்கான்? நடு கரத்துல ஓட்டுறான்னா பாத்துக்கிட்டு போறானுவோ. இதெல்லாம் ஒண்ணு சொல்ற மாதிரி அடுத்த நடவடிக்கை வந்தாக்கா பெரிய பிரச்சனை ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது பண்ணி முடிச்சு கொடுக்கணும்.
உட்காருங்க, வா, வா.
ஒரு நிமிஷம், அப்படியே அவங்க உட்காரட்டும்.